சூரத்துல் வாக்கியாவுல அல்லாஹ் சொல்றான், فَأَمَّا إِن كَانَ مِنَ الْمُقَرَّبِينَ فَرَوْحٌ وَرَيْحَانٌ وَجَنَّةُ نَعِيمٍ. முகர்ரபுடைய சக்கராத்தில் அல்லாஹ் ரௌஹ், ரைஹான், ஜன்னத்து நயீம், மூணு வகையான இன்பம், பூத்தட்டுகள். நாங்க முகர்ரபானா எந்த தொங்கல்ல மௌத்தானாலும் சரி, யாரும் மையத்துக்கு கலந்து கொள்ள தேவையில்லை. எங்கட ஸ்ரீலங்கால தான் மௌத்தாகணும், போய் கனடால தான் மௌத்தாகணும், மதீனால தான் இல்லை. நீங்க முகர்ரப், உங்களோட சக்கராத்த ரௌஹ் பூத்தட்டுகள், ரைஹான் மலர் தட்டுகள், ஜன்னத்து நயீம். 500 மலக்குகள் வருவாங்க, அவங்களோட உயிர் எடுத்துட்டு போகணும். எவ்வளவு லேசான வேலை சகோதரர்களே. முகர்ரபாக மாற யோசிங்க. சரி, சக்கராத்துல இவ்வளவு இன்பம் என்றா, சக்கராத்துல இவ்வளவு welcome என்றா, சொர்க்கத்துல அல்லாஹ் சொல்றான் சூரா வாக்கியாவுல, அஸ்ஸாபிகூன அஸ்ஸாபிகூன் உலாயிகல் முகர்ரபூன் ஃபீ ஜன்னாத்தின் நயீம் ثلة من الأولين وقليل من الآخرين على سرر موضونة متكئين عليها متقابلين يطوف عليهم ولدان مخلدون بأكواب وأباريك وكأس من معين لا يصدعون عنها ولا ينزفون وفاكهة مما يتخيرون ولحم طير مما يشتهون وحور عين كأمثال اللؤلؤ المكنون جزاء بما كانوا يعملون لا يسمعون فيها لغوا ولا تأثيما إلا قيلا سلاما سلاما.
இந்த 13 இன்பம் இருக்கு. ஜனாதிபதி எலெக்ஷன் கேட்டு வெண்டா கூட கிடைக்காது, கோடிக்கணக்கு செலவழித்தா கூட கிடைக்காது சகோதரர். முகர்ரப், முகர்ரபாக மாற முயற்சி பண்ணுங்க. அல்லாஹ் சொல்றான், உல் அஸ்ஸாபிகூன அஸ்ஸாபிகூன், போட்டி போடுவாங்க. முகர்ரபுடைய ஜாப் போட்டி, என்னத்துல போட்டி போடுறது? அவன் கார் வாங்கிட்டான், நானும் கார். அவன் ஜீப் வாங்கிட்டான், நானும் ஜீப். அவன் கனடால வீடு வாங்கிட்டான், நானும் வீடு வாங்கணும். அவன் ரெண்டாவது கல்யாணம் முடிச்சிட்டான், நான் மூணாவது கல்யாணம். இதா போட்டி. இதெல்லாம் ஹொதாமு துன்யா, துனியாட குப்பைகள்.
அமல்ல போட்டி. சரி, இப்ப முன்சப்ல தொழணும், குர்ஆன் ஓதணும், திக்ர் செய்யணும், அமல் செய்யணும், சதகா செய்யணும், வக்ஃப் செய்யணும், நல்லவனா மாறணும். இதுதான் போட்டி. உலாயிகல் முகர்ரபூன், அல்லாஹ் சொல்றான், ஃபீ ஜன்னாத்தின் நஈம். முகர்ரபுகள் எங்க இருப்பாங்க? சொர்க்கத்துல இருப்பாங்க. சுல்லத்தும் மினல் அவ்வலீன், முன்னோர்களின் பெரும் கூட்டம் அதுல போயிட்டாங்க, நபிமார்கள். வகலீலும் மினல் ஆகிரீன், பின் வந்தவர்களில் கொஞ்சம் பேருக்கு தான் அந்த சந்தர்ப்பம் இருக்கு. உலமாக்கள் துவா கேட்பாங்க, அல்லாஹும்ம ஜஅல்னி மினல் அகல்லீன், யா அல்லாஹ் அந்த கொஞ்சம் பேர்ல எங்களையும் ஆக்கியா அல்லாஹ். சும்மா சேர இயலாது, சும்மா சேர இயலாது சகோதரர்களே. அந்த கொஞ்சம் பேர்ல எங்களுக்கு எல்லாருக்கும் விருப்பம். கனடா விசாவை நித்தாட்டியாச்சாம்னா கொஞ்சம் பேர் சந்தோஷம், இது போல ஒத்தனும் வரையல உள்ளுக்கு, இது போல ஒத்தனும் கனடா உள்ளுக்கு வரையலான்னு கொஞ்சம் பேர் சந்தோஷம். ஏன் போதும், கனடாக்கு வந்தார்கள் போதும் என்று. சொர்க்கத்துல முகர்ரபுடைய சொர்க்கம் அப்படித்தான், கொஞ்சம் பேருக்கு தான். அந்த கொஞ்சம் பேரா மாறணும் சகோதரர்களே. வகலீலும் மினல் ஆகிரீன், கொஞ்சம் பேர்னா என்ன அர்த்தம்? ஏன் இன்பம் கூடு. முதலாவது அலா சுருரிம் மௌதூனா, கட்டில். கட்டில் எப்படி? தங்க கட்டில். மௌதூனா, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க என்ன? வைடூரியம், மரகதம், முத்தால டெக்கரேஷன் பண்ண கட்டில். அலா சுருரிம் மௌதூனா முத்தகீன அலைஹா முதகாபிலீன். அப்படியே சாஞ்சிட்டு கூட்டாளிமாவோட பேசிட்டு இருக்க வேண்டியது. கட்டில் தான் பறக்கிறது சொர்க்கத்துல. எப்படி? கீழுள்ளால் மேல போயிடாது, மேலுள்ளால் கூட்டாளியை தேடி கீழே வரலாம் சொர்க்கத்துல. அல்லாஹ் அப்படிதான் வச்சிருக்கிறார். கீழுள்ள சொர்க்கத்துல உள்ள ஒரு ஆள் கூட்டாளியை பார்க்கணும்டா மேல போயில, மேலுள்ள ஒரு ஆள் கட்டில பறந்து கீழே வர வேண்டியதா பேசிட்டு இருக்கிறது. முத்தகீன அலைஹா முதகாபிலீன் யதூஃபு அலைஹிம் வில்தானும் முகல்லதூன். அல்லாஹ் சொல்றான், உங்களை வேலைக்காரவங்க சுத்தி சுத்தி வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க. ஹதீஸ்ல வந்திருக்குது 1000 வேலைக்காராக்கலாம். யாருக்கு? முகர்ரப். அதான் உலகத்தை கொஞ்சம் கஷ்டப்படுறோம், அவ்வளவுதான். தொலை போறோம், முன்சப்புக்கு தொழுறோம். ஒரு 5 நிமிஷம் முன்னுக்கு போங்க பள்ளிக்கு. ஸ்னோ அடிக்குது, சுபோக்கு போங்க பாருங்க, வயசாளிகள் நடந்துட்டே போறான் வயசாளி. அவங்க விளங்கிட்டாங்க முகர்ரபண்டா என்னன்னு தெரியும், சும்மா போக மாட்டான் வயசாளி. காலை நொண்டி நொண்டி முன்சப்புக்கு போறான், ஓதிட்டு இருக்கிறான். ஏன்? அவருக்கு தெரியும் நான் முகர்ரபாக மாறணும்.
يطوف عليهم ولدان مخلدون بأكواب وأباريك وكأس من معين. கையில் என்ன தெரியுமா? கிளாஸ் தட்டுகளோட, அக்வாப், புடியுள்ள கிளாஸ், புடி இல்லாத கிளாஸ், ஜூஸ், டீ எல்லாம் சாராயம். கஅஸின் மின் மஈன். கஅஸ் என்றால் சாராயம் நிறைக்கப்பட்ட கிளாஸ்கள், குடிங்க. بأكواب وأباريك وكأس من معين لا يصدعون عنها ولا ينزفون. எவ்வளோ குடிச்சாலும் தலைவலியும் வராது, ஒன்றும் வராது, குடிச்சிட்டே இருக்கணும். ஏண்டா அங்கிட்டு இரவு இல்லை, அங்கிட்டு தூக்கம் இல்லை, அங்கிட்டு பகல் இல்லை, ஒரே கிளைமேட் தானே சொர்க்கத்துல. இப்ப எங்களுக்கு சனிக்கிழமை இரவு பாட்டி, பாட்டி என்றா 12, 1 மணி, 2 மணி, 3 மணி, 4 மணி விடிஞ்சா என்ன பாட்டி, ஓடிடுவான் படுக்கிறது. பாட்டி முடிஞ்சு. சொர்க்கத்துல பாட்டி முடியறல்லையே சகோதரர்களே. உலகத்துடைய பாட்டிகளை கொஞ்சம் தியாகம் பண்ணுங்க, அவ்வளவுதான். சுபக தொழுங்க, தஹஜ்ஜத்தை தொழுங்க, நல்ல ஃபங்க்ஷன்களுக்கு போங்க, குடி சபைகளுக்கு பைத்திராதீங்க, கொஞ்சம் தியாகம் பண்ணுங்க. அல்லாஹ் இந்த பாக்கியத்தை நசீபாக்குவான். அல்லாஹ் லா யுஸத்தஊன அன்ஹா வலா யுன்சிஃபூன். மூன்றாவது வஃபாகிஹத்தின் மிம்மா யதഖய்யரூன், விருப்பமான பழம். என்ன பழம் வேணும் உங்களுக்கு? நான்காவது வலஹ்மி தைரின் மிம்மா யஷ்தஹூன், விருப்பமான பறவை இறைச்சி. எந்த பறவை இறைச்சி உங்களுக்கு வேணும்? எல்லாம் இருக்கு. வலஹ்மி தைரின் மிம்மா யஷ்தஹூன், விருப்பமான பறவை இறைச்சி. வஹூருன் ஈன், அடுத்தது கண்ணழகி ஹூர் ஈன். உலமாக்கள் சொல்றாங்க, பழம் முதல், ரெண்டாவது பறவரைச்சி, மூணாவது ஹூர் ஈன். பழம் பறவரைச்சி சாப்பிட்டா பெண் தேவைப்படும் சொர்க்கத்துல. இது பழத்தை முதல் சாப்பிடணும், ரெண்டாவது பறவரைச்சி, மூணாவது ஹூர் ஈன். எப்படி ஹூர் ஈன்? கிரீம் பூசின ஹூர் ஈன் அல்ல. கஅம்சாலில் லுஅ்லுஇல் மக்னூன், மறைத்து வைக்கப்பட்ட முத்துக்களை போன்றவர்கள். வாழ்க்கையிலே கண்டிருக்க மாட்டோம். இன்றைக்கு சும்மா ஒருவளை கண்டாலே மூச்சை விடுறோம், கிரீம் பூசினவளை கண்டே மூச்சை விடுறான் பாட்டியில. அல்லாஹ் சொல்றான், இதை எடுத்து பாருங்க, இதெல்லாம் குர்ஆனுக்கு இருக்கு. மௌத்தானத்துக்கு போறோம், எங்கட மையத்தை வச்சு ஓதி வேலை இல்லை. இதெல்லாம் மௌத்தானத்துக்கு போறோம், மையத்தை வச்சு ஓதி வேலை இல்லை சகோதரர்களே. நீங்க நாங்க எடுத்து பார்க்கணும் இதெல்லாம்.
லுஅலுஇல் மக்னூன், மறைத்து வைக்கப்பட்ட முத்துக்களை போன்ற பெண்கள். வஹூருன் ஈன் கஅம்சாலில் லுஅலுஇல் மக்னூன். அல்லாஹ் சொல்றான், எவ்வளோ இன்பம் என்றா, லா யஸ்மஊன ஃபீஹா லக்வன் வலா தஅஸீமா, எந்த பாவத்தையோ வீண் பேச்சையோ அவங்க கேட்க மாட்டாங்க. இல்லா கீலன் சலாமன் சலாமா, எந்த மூளைக்கு போனாலும் அஸ்ஸலாம் அஸ்ஸலாம் அஸ்ஸலாம். யாருக்கு இது? முகர்ரப். முகர்ரப் சகோதரர்களே, பனு இஸ்ரவேலுடைய காலத்துல 500 வருஷமெல்லாம் வாழ்ந்தவங்க இருக்கிறாங்க. எவ்வளவு கஷ்டம் இருக்கு. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்துல 1000 வருஷம், 950 வருஷம் உலக வாழ்க்கை. எங்களுக்கு அப்படி இல்லை. எங்களுக்கு எல்லாம் 40 50 தாண்டிட்டோம், கொஞ்சம் ஓரமாங்க, துனியா போதும், சம்பாதிச்சிட்டீங்க, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தந்திருக்கிறான், இபாதத்தை கொஞ்சம் கொடுங்க, முகர்ரபாக மாறுங்க சகோதரர்களே. சூரத்துல் முத்தஃபிஃபீன் அல்லாஹ் சொல்றான், தனி பானம், தனி ஊற்று, அந்த ஊற்றுடைய பேர் தான் தஸ்னீம். ஐனன் யஷ்ரபு பிஹல் முகர்ரபூன். யார் குடிப்பாங்க? முகர்ரபுகள். ஆகவே கண்ணியமிக்க சகோதரர்களே, வாழ்க்கை கொஞ்சம் மீதமாக இருக்கிறது. வாழ்க்கையில அடைய வேண்டிய ஒரு தீர்ச்சை அடைவு சகோதரர்களே. என்ன நான் முகர்ரபாக, என் மனைவிய முகர்ரபா, என் பிள்ளைகளை முகர்ரபா, இன்ஷா அல்லாஹ் சொர்க்கத்துல சந்தோஷமா இருக்கலாம். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முகர்ரபுகளாக ஆகும் பாக்கியத்தை நமக்கு நசீபாக்குவானாக.